Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுவிதமான சட்னி தான், மாங்காய் தேங்காய் போட்டு சட்னி. இப்போ இது மாங்காய் சீசனில் அதனால் நான் மாங்காய் சட்னி செய்யலான்னு பார்க்குறேன். அதுக்கு நான் வந்து நான் மாங்காய் எடுத்திருக்கேன். ஒரு நாலு மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன மாங்காய், அதனால தான் நான் நாலு மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய மாங்காவாக இருந்தால் ஒன்று எடுத்தால் போதும். அதை தோல் சீவிட்டும் ஆட் பண்ணலாம், தோல் எடுக்காமையும் ஆட் பண்ணலாம். நான் தோல் சீவாமல் மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நான் மாங்காய் கால் கப்பு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதோடு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நான் ஒரு நாலு ஆறு பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க காரத்துக்கு தகுந்தாப்பில். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் கூடவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. பூண்டு நான் ரெண்டு பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னிக்கு. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் கொஞ்சமாக நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம பச்சையாகவும் அரைக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் இப்போ ஆனால் நான் வந்து கொஞ்சம் வணக்கி அரைக்கிறேன். இது வணக்கி அரைச்சாலும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் ரைஸ்க்கு வந்து ஒரு துவையல் மாதிரி கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நீங்கள் நீங்கள் துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காவோட நான் ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு தேங்காய், மாங்காய், சீரகம் இதெல்லாத்தையும் நாம் ஒரு கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதோட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் அதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் இதோட தண்ணி எதுவும் ஆட் பண்ணல. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நீங்கள் துவையல் மாதிரி வேணும்னா இப்போ முன்னாடி நான் காமிச்ச ஸ்டேஜ் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இட்லி தோசைக்காக நான் வந்து நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது இதோட நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, வர மிளகா ஆட் பண்ணி வணக்கி நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிப்பு இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சட்னி இப்போ ரெடி ஆயாச்சு. அதுக்கு நம்ம தாளிப்பும் செஞ்சாச்சு.
இது வந்து மாங்காய் இருக்கங்காட்டி கொஞ்சம் புளிப்பாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்றக்கே கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். இதுக்கு நீங்கள் கோ மாங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாங்காய் நல்லா தான் இருக்கும். எனக்கு அந்த மாங்காய் கிடைக்கல, எனக்கு பொடி மாங்காய் தான் கிடச்சிச்சு. அதனால தான் அந்த மாங்காய் எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம மாங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.